அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. உலகமே அழிஞ்சாலும் சூரியன் எப்படி மலருமோ அது மாதிரி இன்னும் எப்போ வந்தாலும் இந்த உதயசூரியன் தான் மலரும். ஏன்னா அவங்க ஆட்சி வந்து சிறப்பாக இருக்குது. அது மக்களுக்கு தெரியும். ஒரு சிலர் கருத்துக்கள் பேசினாலும் அவங்க என்னென்ன நன்மைகள் பண்ணுறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியும். அதனால் எந்த வித மாற்றமும் இல்லை. என்னைக்கு உதயசூரியன் சூரியன் தான். அதை அழிக்கவே முடியாது. அதை அழிக்கவே முடியாது.
அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு வாங்குறாங்க. அது ஒரு பெரிய விஷயம். இப்போ பொதுமக்களை பார்த்தீங்கன்னா எங்கே எடுத்தாலும் அவங்களோட அலை அதிகமாக வீசிட்டு தான் இருக்குது. நீங்களே உங்களுக்கு தெரியும். பெரிய பிரச்சனைனா மகளிர் சுய உதவிக்குழுக்கு அது ஒன்று. மாதம் மாதம் மகளிருக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. இலவச பேருந்து, இன்னும் எண்ணற்ற திட்டங்கள் நிறையா இருக்குது. அதனால் அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி அவங்க ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது.
ஏன் தொடர்ந்து திராவிட கட்சிகளே வரணும்னு நினைச்சிக்கிட்டே இருக்காங்க?
மக்கள் விரும்புகிறாங்க, அதை செய்கிறாங்க.
இல்ல, விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு, தமிழ் தேசியம் பேசுற சீமான் இருக்காரு, இவங்களெல்லாம் வர வைக்கலாம்ல. இவங்களெல்லாம் வர வைக்காம ஏன் திராவிட கட்சிகளே தொடர்ந்து வந்து?
திராவிட கட்சிகள் ஆட்சின்னா அது அந்த காலத்துல எப்போ இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெரியும், ராஜாஜி காலத்துலேருந்து அவங்க தான் இருக்காங்க. இன்றைக்கி அவங்க அடிச்சுக்கிட்டா எதிரிகள் மாறிட்டே இருக்காங்க. ஆனால் தலை அவங்க தான் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்புகிறாங்க, அதை செய்கிறாங்க, அவ்வளோதான்.
அது எதை வச்சு சொல்கிறாருன்னா, இப்போ அதிமுக வந்து ஒற்றுமையாக இல்லை, அந்த கட்சியை பிரிஞ்சு போயிருக்கு. இப்போ ஓபிஎஸ்ஸு, எடப்பாடி, அப்புறம் டிடிவி, சின்னம்மா, இவங்க பிரிஞ்சிருக்காங்க. அப்போ செங்கோட்டையனும் போயிட்டார் விஜய் கட்சிக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து எதிர்கட்சியாக வருவாருன்னு நம்பிக்கை இருக்குது. எதை வச்சு சொல்கிறேன்னா, அவரோட அரசியல் மூமெண்ட் வந்து அது மாரி இருக்குது. இப்போ ஜனவரிக்குள்ளே விஜய் கட்சிக்கு நிறைய பேர் வரா மாரி இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள்லாம். அதை வச்சு சொல்லலாம்.
இல்ல, 2026ல மீண்டும் திமுக வருமா?
அது கொஞ்சம் அதான் இழுப்பறியில் தான் இருப்பாங்க, சொல்ல முடியாது. என்னென்னா அவங்க வந்து, ஆனால் அவங்க தான் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க ஒற்றுமையாக இல்லைல்ல. திமுகவில் வந்து அவங்க கூட்டணி எல்லாமே ஒற்றுமையாக இருக்காங்க, யாருமே பிரிஞ்சு போகல.
அது கண்டிப்பாக திமுக தான் பிடிக்குங்க, மாற்றமே இல்லை. மக்களுக்கு மிகப்பெரிய நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுருக்கிறாரு. பெண்களுக்கு முக்கியமாக பெண்களுக்கு மிகப்பெரிய திட்டங்கள்லாம் செஞ்சுருக்கிறாரு. கண்டிப்பாக திமுக தான் வரும், அதில் மாற்றமே இல்லை. வேறு யாருமே ஆட்சி பிடிக்க முடியாது.
ஏன் தொடர்ந்து திராவிட கட்சிகளே வரணும்னு நினைக்கிறாங்க?
திராவிட கட்சிகள்லாம் மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களே, யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். அதனால் நமது ஸ்டாலின் அவர்கள் நம்ம மிகப்பெரிய நல்லது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக அந்த தடவை திமுக தான் வரப்போகுது. 200 வெளில போகிறாரு, அதில் மாற்றமே இல்லை. கேரண்டியாக உதயசூரியன் தான் உதிக்கும். இது 100% உண்மை, இதில் மாற்றமே வராது சார், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இல்லை, அது ஏற்கனவே ஏற்பட்டதுதானே. இந்த பெண்களுக்கு 1000 ரூபா மாதம் கொடுக்காப்புல, அடுத்தால இலவச பஸ்ஸு, இதெல்லாம் வந்து அது அந்த 2026-ல் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆமாம், 2026க்கு அப்புறம் தான் மற்ற ஆட்கள். மீண்டும் திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.